ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி paalakkeerai kadayal பண்ணுவோம். அதுக்கு பாலக்கீரையை கட் பண்ணி வச்சுருக்கு, அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். கால் கிளாஸ் பாசிப்பருப்பு நல்லா அலசி வச்சுருக்கு, அதையும் உள்ளே போட்டுடலாம். ஒரு பல்லாரி, ஒரு பச்சை மிளகா, கால் ஸ்பூன் ஜீரகம், ஒரு தக்காளி, ஒரு கிளாஸ் தண்ணி. எவ்வளோ கீரை இருக்கோ அதுக்கு கால் பங்கு தான் தண்ணி இருக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போது ஒரு கொதி வந்ததும் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். நல்லா வேகட்டும், ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு, தண்ணியும் வத்திருச்சு. இந்த லெவல் நல்லா வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுறலாம். ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு தாளிப்புக்கு 2 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், 4 வெள்ளைப்பூடை பொடியாக கட் பண்ணியிருக்கு, அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கவும் கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு வத்தல், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளிச்சிட்டு கீரையில் ஊற்றிக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டு மிக்சி ஜாரில் ஒரே ஒரு பல்ஸ் மட்டும், ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது, நல்லா இருக்காது. ஒரு பல்ஸு கொர கொரன்னு அரைச்சி வச்சோம்னா சூப்பராக இருக்கும்.